இதுவரை நடத்தினவர் இனிமேலும் நடத்துவார். ஆனா அவர் நடத்துறது நம்ம இடம் கொடுக்கணும். இதுவரை காத்தவர் நம்மை காக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இதுவரை நம்மை ஆச்சரியமாய் அதிசயமாய் நம்மை நடத்தினவர் இன்னுமேலும் நடத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆனா நாம் அவர் கரத்தை பிடித்து கொண்டால்தான் அவர் நம்மை நடத்த முடியும். நம்ம கர்த்தர் கரத்தை பிடிக்கிறது, அப்புறம் கொஞ்ச நாள் விட்டுறது, மறுபடியும் பிடிக்கிறது. நெருக்கம் வந்த உடனே கர்த்தரை பிடிப்போம், அப்புறம் எல்லாம் சரியானோன்னு விட்டுருவோம். மறுபடியும் நெருக்கம் வந்த உடனே மறுபடியும் பிடிப்போம். அவர் கிருபை நிமித்தமா ஒவ்வொரு முறையும் நம்ம அவர் கரத்தை பிடிக்கும்போது நம்மளை தப்பு வச்சுக்கிட்டே இருக்கிறார். அந்த கிருபையை தான் நம்ம தப்பா பயன்படுத்திக்கிறோம். ஆண்டவரே, என்னை நீ தப்பு வைத்தீரப்பா, உம்முடைய கரத்தை நான் பற்றி பிடித்து கொண்டது நிமித்தமா என் வாழ்க்கையில விடுதலை உண்டானது. உம்முடைய கரத்தை பற்றி பிடித்து கொடுத்ததுனால என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் உண்டானது. இனிமே இந்த கரத்தை விடவே மாட்டேன் ஆண்டவரே. உம்மை விட்டு எந்த காரியம் என்னை பிரிக்க முடியாது. உம்மை தவிர வேற எந்த காரியத்துக்கும் என் வாழ்க்கையில இடம் கிடையாது ஆண்டவரே. இந்த கரத்தை ஒரு நாளும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம உறுதியாய் பற்றி பிடித்து கொண்டா ஒரு நாளும் நம்ம எதை குறித்தும் கலங்கவே தேவை கிடையாது. வாழ்நாளெல்லாம் கர்த்தர் நம்மை நடத்த உண்மையுள்ளவரா இருக்கிறார். அல்லேலூயா. ஜெயமாய் நடத்துவார். சத்துரு நம்மளை தொடவே முடியாது. அவருடைய வல்லமைகளும் அவருடைய தந்திரங்களும் நம்மை ஒரு காரியத்தில் நம்மை சோர்வடைய பண்ண முடியாது. கர்த்தர் நமக்கு துணை நின்று நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா.